Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபரினுடைய வெனிசுலா மீதான தாக்குதல் மேலும் பல சிக்கல்களை உருவாக்கப் போகின்றது. இதுபோல ஜெர்மனியினுடைய சான்சலர் ஃபிரெட்ரிக் மேட்ஸையும் கடத்தலாமா என்று ரஷ்யா பரிசீலிக்க வேண்டும் என்று ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபராகவும் பிரதமராகவும் இருந்த டிமிட்ரி மெட்வெடேவ் கூறியிருக்கின்றார். இவர் இதை வேடிக்கை போல கூறினாலும் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காணிவேல் களியாட்டத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என்று கூறியதாக அந்த செய்தி சுட்டிக்காட்டுகின்றது. இவர் இதை விளையாட்டு போல கூறினாலும் கூட இது பாரதூரமான விடயமாக ஜெர்மனியால் பார்க்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக அவர் கூறியது விளையாட்டான காரியம் அல்ல, மன்னிக்க முடியாத செயல், இதற்கு இதே பாணியில் பதில் தரப்படும் என்று ஜெர்மனியினுடைய தரப்பில் இருந்து கூறப்பட்டிருக்கின்றது. ஜெர்மனியை தொடர்ந்து சீண்டியவாறு இருக்கின்றது ரஷ்யா என்பதும், இப்பொழுது ஜெர்மனி உறுதியாக உக்ரைனுக்கு உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றது என்பதும், ஜெர்மனிக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே ஹிட்லர் காலத்தில் இருந்ததை போன்ற ஒரு முறுகல் நிலையினுடைய ஆரம்பமாகவும், ஜெர்மனியை தன்னுடைய எதிரியாக மீண்டும் வைப்பதன் மூலமாக தன்னுடைய அதிகார இருத்தலுக்கு ரஷ்யா முயற்சி எடுக்கின்றது என்பதன் எண்ணப்பாங்கின் அடையாளமாகவும் இது இருக்கின்றது. ஜெர்மனியினுடைய சான்சலருக்கு மிக கூடுதலான பாதுகாப்பு வழங்கப்படும் என்று ஜெர்மனிய போலீசார் கூறியிருக்கின்றார்கள். டிமிட்ரி மெட்வெடேவ் இனிமேல் உலகம் என்பது பாதுகாப்பானது அல்ல, இந்த உலகம் எல்லா நாடுகளுக்கும் ஆபத்தானதுதான் என்று நேற்று கூறியிருந்தார். இந்த நிலையில் அவசர அவசரமாக ஐரோப்பிய தலைவர்கள் கூடியிருக்கின்றார்கள். டென்மார்க்கினுடைய ஸ்டேட் மினிஸ்டர், பிரான்சிய அதிபர் உள்ளிட இன்று மாலை பலர் கூடி இந்த விவகாரங்கள் குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வெனிசுலா மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலை கை வைக்காமலும் இந்த விவகாரத்திற்குள் உள்ளே செல்லாமலும் கிரீன்லாந்து பிரச்சனையை எப்படி கையாளலாம் என்பதை தந்திரமான முறையிலும் தீர்ப்பதற்கான உரையாடலாக இது நடைபெறுவதாக கூறப்படுகின்றது. வெனிசுலாவில் அமெரிக்க அதிபர் செய்தது தவறு என்று கூட்டம் போட்டு கதைத்தால் உக்ரைன் விவகாரத்தில் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதனால் மிக நிதானமாக நடக்கப் போவதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனாலும் கூட உலக ஒழுங்கில் பெரும் சிதைவொன்று ஏற்பட்டு இருப்பதை தடுக்க வேண்டிய இந்த கடமையை எப்படி செய்ய போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. இருப்பினும் இவர்களுடைய பத்திரிகையாளர் மாநாடு வெளிவரும் 6 மணியளவில் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் செயற்படுத்த முடியாத சிரமங்களை சந்தித்தாலும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை கவுன்சில் வெனிசுலா மீது கை வைத்த அமெரிக்காவினுடைய செயல் தப்பானது, தப்பானது, தப்பானது என்று கடும் விமர்சனம் தெரிவித்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை கவுன்சிலினுடைய செயலாளர் நாயகம் வோல்கர் டுக் இந்த செயலை கண்டித்திருக்கின்றார். சர்வதேச நீதிக்கான அடிப்படை கட்டமைப்புகள் எல்லாம் அமெரிக்காவால் சிதைக்கப்பட்டிருக்கின்றன என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இராணுவ அதிகாரத்தை கையில் வைத்திருந்தால் போதும், மற்ற நாடுகளினுடைய ஆழ்புலத்திற்கு உள்ளே திறந்த வீட்டிற்குள் நாய் புகுந்தது போல நாங்கள் புகுந்து செல்லலாம் என்று கருதிவிடக் கூடாது என்ற பொருள்பட அவருடைய கண்டனம் இருந்தது. மக்கள் தங்களுக்கான சுதந்திர அரசியலை தீர்மானிக்கின்றார்கள். அவர்கள் வாக்களிப்பின் மூலம் நாடுகளினுடைய தலைவர்களை தேர்வு செய்கின்றார்கள். அவர்களுடைய பிரச்சனை அவர்களுடைய உள்நாட்டு பிரச்சனை, அதற்குள் அவர்களை ஈடுபட விடாமல் அதற்கு மேற்பட்ட ஓர் அதிகாரத்தை செய்வது சர்வதேச ஒழுங்குகளுக்கு எதிரானது, சட்டப்படி குற்றமானது என்று சுட்டிக்காட்டுகின்றார். இராணுவத்தை பயன்படுத்துவதே சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்றால் ஜனநாயகம் என்று ஒன்றோ பாராளுமன்றம் என்று ஒன்றோ இருக்க வேண்டிய தேவையில்லை என்பதையும் அமெரிக்கா உணர வேண்டும் என்பது அவருடைய வன்மையான குரலாக இருக்கின்றது. வெனிசுலா அதிபரின் மனித உரிமை மீறல் பற்றி அமெரிக்கா ஆய்வு செய்து வழங்கியிருக்கின்ற அறிக்கைகள் எல்லாம் ஒன்றுக்கும் உதவாதவை என்று குப்பையில் வீசியிருக்கின்றார்கள். அவற்றையெல்லாம் இங்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. வெனிசுலா அதிபர் செய்த குற்றங்கள் எல்லாவற்றையும் விட பெரிய குற்றம் இந்த ஜனநாயக மீறலாகும் என்பதனால் அவருடைய குற்றத்தை பார்ப்பதற்கு எதுவும் இல்லை என்பது இதனுடைய கருத்தாகும். இவ்வாறு இருக்க வெனிசுலா நாட்டில் நோபல் பரிசு பெற்ற மரியோ கொரினா மெக்காடோ தன்னுடைய நோபல் பரிசை அரை பங்கு டொனால்ட் ட்ரம்பிற்கு கொடுக்கலாம் என்று முன்வந்தவர் இப்பொழுது தானே அந்த பரிசை டொனால்ட் ட்ரம்பிற்கு வழங்கி விடுகின்றேன் என்று குறிப்பிடுகின்றார். டொனால்ட் ட்ரம்ப் அதை பெற்றுக் கொள்வதற்கு இன்னமும் காலதாமதமாகிவிடவில்லை என்றும் தெரிவித்திருந்தார். டொனால்ட் ட்ரம்பிற்கு வழங்க இருந்த பரிசை தான் இவருக்கு மாறி கொடுத்து விட்டார்கள் என்ற கோபம் டொனால்ட் ட்ரம்பிற்கு இருந்தது. ஆனால் தங்களுடைய நாட்டில் ஜனநாயகம் ஏற்பட வேண்டும் என்று தான் பாடுபட்டதாகவும் அதற்காகவே இந்த நோபல் பரிசு வழங்கப்பட்டாலும் இப்பொழுது தங்கள் நாட்டில் இருந்த ஒரு சர்வாதிகாரியை கைது செய்ததன் மூலமாக தங்களுடைய நாட்டினுடைய சுதந்திரத்திற்கும் ஜனநாயக வாழ்விற்கும் டொனால்ட் ட்ரம்ப் சரியானதொரு முடிவை எடுத்திருப்பதனாலும் அவருடைய சிறந்த செயல் காரணமாகவும் தங்களுடைய நாட்டினுடைய எதேச்சாதிகாரி விலத்தப்பட்டதன் காரணத்தினாலும் தன்னை விட நோபல் பரிசுக்கு தகுதியானவர் டொனால்ட் ட்ரம்ப் தான் என்று கூறியிருக்கின்றார். அதை டொனால்ட் ட்ரம்புக்கே வழங்க தயார் என்றும் இவர் பரிசு பெற சென்றவர் நாடு நோக்கி திரும்பி வந்து கொண்டிருக்கின்றார். இவருக்கு அதிகார கட்டிலில் இடம் கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். இப்பொழுது நிக்கோலஸ் மடுரோவினுடைய உப அதிபராக இருந்த பெண்மணி நாட்டினுடைய அதிபராக சத்திய பிரமாணம் எடுத்திருக்கின்றார். எனவே அடுத்த கட்டமாக டொனால்ட் ட்ரம்பினுடைய சதுரங்க பலகையின் நாடகம் எப்படி அமையப் போகின்றது என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய வெனிசுலா மீதான தாக்குதல் சரியா என்ற கருத்து கணிப்பு அமெரிக்காவில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. 72% வீதமானவர்கள் அமெரிக்கா செய்தது தவறு என்றும் அமெரிக்காவிற்கு ஆபத்தாக வரக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாகவும் தங்களுடைய கவலைகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய ரிப்பப்ளிகன் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் 65% வீதமானவர்கள் இது சரி என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் வெனிசுலாவில் மூடப்பட்ட அமெரிக்க தூதராலயம் மறுபடியும் திறக்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. வெனிசுலாவை தொடர்ந்து கொலம்பியா மீது தாக்குதல் நடைபெறும் என்ற கருத்தை டொனால்ட் ட்ரம்ப் கூறியதன் பின்னர் கொலம்பியா நாட்டினுடைய அதிபரனுடைய நேரடியான தாக்குதல்கள் இறங்கிய வண்ணமே இருக்கின்றன. அமெரிக்க அதிபர் பழைய மொன்ரோ டாக்ட்ரின் என்று கூறப்படுகின்ற தென் அமெரிக்காவிற்குள் வேறெந்த நாடும் நுழையக்கூடாது, அதற்கு தாங்களே பொறுப்பு என்கின்ற இடத்திற்கு வந்திருப்பதாக கூறிய கொலம்பியா நாட்டினுடைய அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ உலக அமைதிக்கு எதிரானவர், மனித உரிமை எல்லாம் காற்றில் பறந்திருக்கின்றது, சர்வதேச சட்டங்கள் குலைக்கப்பட்டிருக்கின்றது இப்படியான செயலினால் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இனிமேல் பூமத்திய கோட்டிற்கு கீழே இருக்கின்ற தெற்கு புல உலகமும் தமக்கே சொந்தம் என்று ஒரு அறிவித்தலை வெளியீடு செய்திருக்கின்றார். தெற்கு புல உலகத்தை வெற்றி பெறுவதில் சீனா, ரஷ்யா இரண்டும் கணிசமான பாத்திரங்களை வகித்திருக்கின்றன. ஆப்பிரிக்காவை தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து ஆப்பிரிக்காவின் உள்ளக கட்டமைப்புகளை இப்பொழுது சீனாவே பெருமளவில் செய்கின்றது. தென் அமெரிக்காவில் வெனிசுலா உட்பட பல நாடுகளின் உள்ளக கட்டமைப்புகளையும் ரயில்வே பாதைகளையும் உருவாக்கி கொண்டிருப்பது சீனாதான். சீன அதிபர் பெரும் முதலீடை செய்து இந்த நாடுகளுக்கு பெரும் கடன்களை வழங்கி இந்த நாடுகளை தங்களுடைய பக்கமாக இழுத்திருந்தார். இப்பொழுது இந்த நாடுகள் தமக்கே சொந்தம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பதானது அமெரிக்கா சீனா இடையே ஆன முறுகலை மேலும் பல மடங்கு அதிகமாக செய்யும். உக்ரைனிய போரில் அமைதியொன்றை காண முடியாத சூழல் வரும். சீனாவுடனான இந்த பகை ரஷ்யாவை நினைத்த இடத்திற்கு அமெரிக்காவினால் மாற்ற முடியாமல் போகும். இதனால் சிக்கல் மேலும் சிக்கலாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உலகம் முற்றுமுழுதாக குழம்பக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருப்பதை இந்த செய்திகள் காட்டுகின்றன. நிமிடத்திற்கு நிமிடம் விவகாரம் மாறிக்கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.